செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழி அகழ்வாய்வில் பன்னாட்டு கண்காணிப்பு அவசியம் என்பதை வலியுறுத்துவதுடன் பன்னாட்டு நிபுணத்துவம் பின்பற்றி அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் இந்த உயரிய சபையில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். அத்தோடு செம்மணி அகழ்வு பணிகளுக்குரிய அகழ்வாய்வு பணிகளுக்குரிய தொழில்நுட்பம் சார் நிபுணத்துவத்தை வழங்குவது தொடர்பில் ஆராய்ந்து வருவதாக பிரித்தானியாவின் வெளியுறவு மற்றும் அபிவிருத்தி விவகாரங்கள் இராஜாங்க செயலாளர் டேவிட் லமி அண்மையில் தெரிவித்துள்ளார். அவரின் இந்த கருத்துக்களை வரவேற்பதுடன் இந்த செம்மணி மனித புதைகுழி விவகாரத்தில் தமது நிபுணத்துவங்களை வழங்குவதற்கு முன்வரும் பன்னாடுகளுக்கு இந்த அரசாங்கம் தமது பூரண ஒத்துழைப்புகளை வழங்குவதுடன் அகழ்வாய்வில் அனைத்து விதமான பன்னாட்டு நிபுணத்துவங்களும் பின்பற்றப்பட வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கின்றேன்.
தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தில் செம்மணி விவகாரம் சம்பந்தமாக நீதியான விசாரணை முன்னெடுக்கப்பட்டு அதன் பிரதிபலனாக குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்றுக் கொடுப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை முன்னெடுக்கின்றோம். அந்த வகையிலே தொடர்ந்தும் இனவாதத்திற்கு ஆதரவளிக்கின்ற கருத்துக்களை நான் நினைக்கின்றேன். வடகிழக்கில் உள்ள தமிழ் அரசியல் தலைமைகள் தொடர்ந்து முன்வைப்பார்களே ஆனால் தென்னிலங்கையில் எவ்வாறு பேரினவாதிகளுக்கு அரசியலுக்கு சவுமணி அடிக்கப்பட்டதோ அதே விதமான நிலைமையும் வடகிழக்கில் உள்ள அரசியல்வாதிகளுக்கும் அவ்வாறான ஒரு நிலைமை எதிர்காலத்தில் உருவாகும்.
கட்சி எங்களுக்கு பாராளுமன்றத்தை உள்ளே எடுத்துக்கொண்டாலும் சரி, வெளியில் எடுத்துக்கொண்டாலும் சரி, நிச்சயமாக எங்களுக்கு எந்த விதமான சவாலும் கிடையாது. அந்த சவால்கள் இருப்பது வேறு யாருக்கும் இல்லை, எதிர்கட்சியினருக்கு தான் பாரிய சவால்கள் இருக்கு. ஏன்னு கேட்டால் தாங்கள் எதிர்கட்சியாக இருப்பதற்கே அவர்களுக்கு சவாலான நிலைமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றது. அதனால் தான் இது நாள் வரைக்கும் அனைவருமே அணி திரண்டு இருக்கின்றன. இது வரைக்கும் பாம்பும் கீரியுமாக எதிரணியில் இருந்தவர்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து இன்றைக்கு தாங்களை தக்க வைத்துக் கொள்வதற்கும் தாங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றார்கள். அதனால் அவர்களுக்கு தான் இன்றைக்கு தாங்களுடைய எதிர்கட்சியை பாதுகாத்துக் கொள்வதற்கான சவாலை தவிர எங்களுக்கு எந்த சவாலும் கிடையாது.